ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஏகே நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் 19வது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 19 நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் திரைப்படத்தோட தமிழ்நாடு வசூலை குட் பேட் அக்லி திரைப்படம் முறியடிச்சதா இல்லை அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் கேங்கர் திரைப்படம் 5வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், சச்சின் திரைப்படம் 11வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கேங்கர்ஸ் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 5வது நாளில் தமிழகத்தில் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் மூலம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 68,841 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. 1208 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. இதன் மூலம் 91,18,000 வரை தமிழகத்தில் கேங்கர்ஸ் திரைப்படம் 5வது நாளில் கலெக்ஷன் இருக்குது. ஸோ கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா 154 ஷோ போட்டிருக்கிறாங்க. 1706 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 2,87,000 வரை கர்நாடகாவில் கேங்கர்ஸ் திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 19வது நாளில் கர்நாடகாவில் 74 ஷோ போட்டிருக்கிறாங்க. 768 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 1,37,000 வரை ஆன்லைன் புக்கிங் மூலம் மட்டும் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 18 நாள் முடிவில் 179 கோடி வரை கலெக்ஷன் பண்ணி இருந்தது. 179 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி இருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது 19வது நாளில் தமிழகத்தில் 911 ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. 42,145 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 56,37,000 வரை கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக 19வது நாளில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் 62 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. இதன் மூலம் 19 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் குட் பேட் அக்லி திரைப்படம் 180 கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஜெயிலர் திரைப்படம் 200 கோடி வரை கலெக்ஷன் பண்ணி இருந்தது. ஸோ தற்போது வரைக்கும் குட் பேட் அக்லி திரைப்படம் 19 நாள் முடிவில் 180 கோடிக்கு மேலே கலெக்ஷன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வசூலை முறியடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இதனைத் தொடர்ந்து சச்சின் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 11வது நாளில் 239 ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. 12,895 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 15,17,000 வரை கலெக்ஷன் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து இந்த திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.